ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே Anbudan Appa நிகழ்ச்சி கணவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவன் நமக்கு எல்லாமா இருக்கிறார். அவரை நம்புகிற நம்ம எதுலையும் குறைபட வேண்டிய அவசியமே இல்லை. அதனாலதான் பாருங்க வசனம் சொல்லுது, சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து இருக்கும், கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒரு நன்மையும் குறைபட. ஒரு நன்மையும்னா ஒரு நன்மை கூட குறைபட இல்லை. குறிப்பா பாருங்க, சங்கீதத்துல தாவீது எல்லா இடங்களையும் தேவனை எல்லாமுமாக கொள்றார். அதனாலதான் அவர் வாழ்க்கையில பூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறாரு. குறிப்பா இந்த வீடியோல எனக்கு பலன் வேணும், எனக்கு இன்னும் அதிகமாக பலன் இல்லாம நான் தவிக்கிறேன், சத்துவம் இல்லாம தவிக்கிறேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அதை தருகிற தேவனாகவே நம் தேவனா இருக்கிறார். பாருங்க, அறுபத்தி எட்டாம் சங்கீதத்துல முப்பத்தி ஐந்து, தேவனே உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். நம் தேவனே பயங்கரமான தேவன். ஹல்லேலூயா. நம்ம நிறைய பேர் நம் தேவனே அப்படியே வீக்கா பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு சிலுவையில தொங்கிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. அவர் நமக்காக அந்த இடத்துல சாபமானார், பாவமானார், நமக்காக அடிக்கப்பட ஒப்பு கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு ராஜாதி ராஜாவாக யூதராஜ சிங்கமாக சிங்காசனத்துல வீற்றிருக்கிறார். அவர் எப்பொழுதுமே பெரியவர், அவர் வல்லவர், நம் நிமித்தம் தன்னை தாழ்த்தினார், நம்மை உயர்த்த. ஆகவே பயங்கரமான தேவனுங்கிறது தாவீது அறிந்து வைத்திருக்கிறாரு. அந்த தெளிவு தான் பாருங்க, அந்த அறிவு தான் கோலியாத்தை முறியடிக்க வைக்கிறது இல்லையா? இங்க பாருங்க, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர், இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவன் இன்றைக்கு நம் தேவனா இருக்கிறாரு. நாமும் அவரை நேசிக்கிறோம், நம்பி இருக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அவருக்குரியது எல்லாம் நமக்குரியது அப்படின்னா, அவரை நம்புகிறவர்களுக்கு தன்னுடைய பலத்தையும் என்ன பண்றாரா, சத்துவத்தையும் கொடுக்குறாராம். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. அவரே என்ன பண்றாராம், பலனும் கொடுக்குறாரு, சத்துவம், மைட்டி அண்ட் பவர் என்று சொல்றோம். கர்த்தரிலும் சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று பவுல் சொல்றாரு எபேசியர்ல. அது அவரே நமக்கு கொடுக்கிறார். தேவனுக்கு சோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி முடிகிறார். அப்ப இந்த அறிவு நமக்கு வேணும். எனக்கு பலன் இல்லையே, பலன் இல்லையே, அது இல்லையே, இது இல்லையேன்னு புலம்பக்கூடாது. தேவனே நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. இன்னும் சொல்ல போனா சிலுவையில கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிவுல நம்ம நிரம்பி இயேசு கிறிஸ்து நாமத்திலே தேவனுடைய பலன் என்னுடையது, தேவனுடைய சத்துவம் என்னுடையது என்று சொல்லி நீங்க கன்ஃபியூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கிறது அது அப்படியே பாருங்க என்ன ஆகும், வெளியே வர ஆரம்பிக்கும். ஆவிக்குள்ள எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்குரியதா இருக்கு. நீங்க அதை விசுவாசித்து அப்படியே எடுத்துக்கொள்ளும் பொழுது அது அப்படியே உங்களுக்குள்ள இருந்து வெளியே வர ஆரம்பிக்கும். மற்றவங்க வாழ்விலும் அது வெளிப்படும். பாருங்க, ஏசாயால வசனம் சொல்லுது, அவர் பலன் இல்லாதவர்களுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தையும் கொடுக்கிறவராகவே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாள் என்ன பண்ண மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க. நடந்தாலும் சரி ஓடுனாலும் சரி கழுகுகளை போல சட்டைகள் எடுத்து எழும்புவாங்க. ஏன்னா அவங்க பலன் யாருடைய பலன்? தேவனுடைய பலன். இன்னொரு இடத்துல கூட சகரியா பத்து பன்னிரெண்டுல தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, பலன் இல்லாதவர்களை, கஷ்டப்படுறவங்களை, ஒண்ணுமில்லாதவர்களை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். தேவனே சொல்றாரு, அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். இன்னைக்கு ஆவியானவர் இதுதான் செய்யறாரு பாருங்க, நம்மளை கர்த்தருக்குள் பலப்படுத்துகிறாரு. அவரை நம்புகிற நம்ம அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள். அவருடைய வழியிலே, அவருடைய சத்தியத்திலே, அவருடைய வார்த்தையிலே, அவருடைய சித்தத்தின்படி நடக்க அவரே நமக்கு உதவி செய்கிறார். எத்தனை பேர் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நீங்க கேட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையிலே உங்களுக்கு உதவி செய்கிறது தேவன், உங்களுக்கு துணை செய்கிற தேவன். உங்களை இந்த வீடியோ பார் அப்படின்னு சொல்லி கேட்க வைத்து இந்த வார்த்தையின் மூலம் உங்க கூட பேசி உங்களுக்குள்ள அந்த கிரியை செய்து கொண்டிருக்கிறது தேவன். ஏன்னா மனுஷன் மாம்சத்துல எதையுமே நல்ல காரியத்தை செய்ய முடியாது. தேவன் தான் பாருங்க எல்லா நன்மைக்கும் ஊற்று. ஆகவே இந்த நன்மையான விஷயத்தை கூட அவர் தான் உங்க லைஃப்ல செய்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதிகாலையில எந்திரிச்சு எத்தனையோ விஷயங்கள் உங்களை டைவர்ட் பண்ற மாதிரி இருக்கலாம். ஆனா இதை கேளு அப்படின்னு சொல்லி உங்களை உட்கார வச்சு கேட்க வைக்கிறதே அவர் தான், என்ன பேச வைக்கிறது அவர் தான், இந்த மாதிரி எல்லா காரியங்களையும் செய்ய வைக்கிறது அவர் தான். ஏனென்றால் தன்னை நம்புகிறவர்கள் ஒன்றிலும் குறைபடக்கூடாது என்பதற்காக அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே பலனையும் சத்துவத்தையும் அருளுகிற தேவன் நம் தேவன் என்பதை உணர்ந்து ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதை போல நாங்களும் சொல்லுகிறோம், நீரே எங்கள் பெலன், நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் அரண், நீரே எங்கள் கேடகம், எங்களுக்கு குறைவே இல்லை. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. நன்றி, நன்றி, நன்றி. இதை ஒவ்வொருவரும் உணர்ந்து அப்பா அறிக்கை செய்து அதை அப்படியே காணட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.